ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான நல்லா டேஸ்டான அரிசி பருப்பு எதுவுமே சேர்க்காம சூப்பரான சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். ஓகே வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க, இந்த சட்டுன்னு செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் ரெடி பண்ணுறதுக்கு நாம் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் 2 கப் அளவு வந்து சிவப்பு அவல் எடுத்திருக்கோம். இது ரொம்பவே ஹெல்த்தி, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதை பாலில் ஊற்றி கூட சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக செய்ய போகிறோம். அவல் எல்லாத்தையும் ஒரு தடவை இது போல் அலசிக்கங்க. இதில் வந்து லைட்டாக தூசி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எல்லாமே போயிடும். இது போல் எல்லாத்தையும் அலசிட்டு ஒரு பக்கம் இது போல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நெய் எல்லாம் சூடானதுக்கப்புறம் இது கூடவே நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆக்கிக்குவோம். நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே இதை வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே எண்ணெயில் தான் நம்ம போட்டு சூப்பரான அந்த அவலை வந்து வறுத்து எடுக்க போகிறோம். லைட்டாக நெய்யில் வறுத்து எடுத்து செஞ்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும். இது வந்து குக்கரில் செய்யணுன்ற அவசியம் இல்லை, டக்குன்னு கடாயிலே செஞ்சிடலாம். இப்போ நம்ம லைட்டாக அலசி வச்சுருக்க அவளை எல்லாத்தையும் அதே நெய்யில் போட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த மாதிரி கிண்டும் போது நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் நம்ம 2 கப் அளவு அவ்வளோ எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு சரியாக 4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது மெஷரிங் கப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய அதே கப்பில் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சுண்டி வரணும். அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. அப்படி சேர்த்துட்டோம் அப்படின்னா வந்து அல்வா மாதிரி ஆயிரும். இப்போ 2 கப் அளவு அவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் வந்து 1.5 கப் அளவு நாட்டு சர்க்கரையும் 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து 1 கப் அளவு நம்ம வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறவே கூடாது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், சூப்பராக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லாவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ அரை கப் அளவு இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய அந்த நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். இதை பார்க்கும்போது நம்ம நார்மலாக செய்யக்கூடிய அதே சர்க்கரை பொங்கல் மாதிரி தான் சாதம் வந்து எப்படி அரிசி அரிசியாக லைட் லைட்டாக இருக்கும்ல, அதே போல் மெத்தடில் செஞ்சு பார்க்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றினா குழஞ்சி போயிடும், அதனால தான் சொல்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வற்றி நல்லா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா சூப்பரான டேஸ்டான அவல் பொங்கல், அதாவது அவல் நாட்டு சர்க்கரை சேர்த்த சூப்பரான பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம லைட்டாக ப்ரௌனாக வறுத்து வச்சுருக்க அந்த முந்திரி பருப்பையும் லாஸ்ட்டாக போட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டான அவல் பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி பாலில் அவலை சேர்த்து நம்ம சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட்டாக இந்த அவல் பொங்கலை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டுவாங்க, ரொம்பவே வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி. நீங்களும் அதை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்ட்டான ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான அவல் பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.